மெல்கிசெதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே, நீர் என்றென்றும் குருவே. மெல்கிசெதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே, நீர் என்றென்றும் குருவே. ஆண்டவர் என் தலைவரிடம், நான் உம் பகைவரை உமக்கு கால்மணையாக்கும் வரை நீர் என் வலப்பக்கம் வீற்றிரும் என்று உரைத்தார். வலிமை மிகு உமது செங்கோலை ஆண்டவர் சீயோனிலிருந்து ஓங்கச் செய்வார். உம் எதிரிகளிடையே ஆட்சி செலுத்தும். மெல்கிசெதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே, நீர் என்றென்றும் குருவே. மெல்கிசெதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே, நீர் என்றென்றும் குருவே. நீர் உமது படைக்குத் தலைமை தாங்கும் நாளில் தூய கோலத்துடன் உம்மக்கள் தம்மை உவந்தளிப்பார். வைகறை கருவுயிர்த்த பனியைப் போல உம் இளம் வீரர் உம்மை வந்தடைவார். மெல்கிசெதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே என்று ஆண்டவர் ஆணையிட்டுச் சொன்னார். அவர் தம் மனதை மாற்றிக்கொள்ளார். மெல்கிசெதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே, நீர் என்றென்றும் குருவே.
மெல்கிசெதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே, நீர் என்றென்றும் குருவே.
கிறிஸ்து இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தியானம் செய்ய இருக்கின்ற திருப்பாடல் எண் 110, கடவுளின் அரசர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்ற தலைப்பின் கீழாக, அதாவது ஆண்டவர் தேர்ந்து கொண்ட அரசர் யார் என்பதை மிகவும் தெளிவாக எடுத்துக் கூறுகிறது இந்த திருப்பாடல் 110. 7 வசனங்களை உள்ளடக்கிய ஒரு பகுதியாக அமைந்திருக்கின்றன. இந்த திருப்பாடலை நாம் வாசிக்கிற போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு ஒப்பிடுவதற்கு மிகவும் உன்னதமான ஒன்றாக இருக்கிறது. காரணம் என்ன? முதல் வசனத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் தம் தலைவனிடம், அதாவது இந்த உலகை படைத்த கடவுள் தான் தேர்ந்து கொண்ட அரசராக இருப்பவர் யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்பதை மிகவும் தெளிவாக எடுத்துக் கூறுகிறது இந்த முதல் வசனம். அதாவது எல்லா பகைவனிடத்திலிருந்து உனக்கு விடுதலை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நீ எனது வலப்பக்கத்தில் வீற்றிரும் என்ற வார்த்தையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லா பகைவரையும் கால்மனை ஆக்கும் வரை நீ என் வலப்பக்கத்தில் வீற்றிரும் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த என் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கும் என்ற வார்த்தையை நாம் ஒவ்வொருவரும் நம்பிக்கை அறிக்கையின் வழியாக அறிந்து கொள்ளலாம். பொந்தி பிலாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டு பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அதற்கு பிற்பாடு விண்ணகத்துக்கு ஏறி சென்று தந்தையாக கடவுள் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படி என்றால் முதல் வசனம் சொல்லித் தருகிறது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சுட்டி காட்டுவதாக இருக்கிறது. இரண்டாவது பகுதி இரண்டாம் வசனம் சொல்லித் தருகிறது, இதோ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அரசராக இருக்கிறார். அந்த அரசரின் கையிலே செங்கோலை நாம் பார்க்கிறோம். செங்கோலை வைத்து இந்த மக்களை நீ ஆட்சி செலுத்தும் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படி என்றால் கடவுள் தேர்ந்து கொண்ட அரசர் எல்லா மக்களையும் ஆட்சி செலுத்த வேண்டும் என்று என்பதனுடைய அடையாளமாகத்தான் அங்கே செங்கோலை நாம் பார்க்கிறோம். மூன்றாம் வசனம் சொல்லி தருகிறது, அந்த அரசருடைய தன்மை எப்படி இருக்க வேண்டும்? அவர் தூய்மை நிறைந்தவராக, பாவம் செய்யாதவராக, மாசற்றவராக அவர் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். இரண்டாம் பண்பு என்ன? அவர் இளம் வீரராக இருக்கிறார் என்ற வசனத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், வைகரையிலே துளிர் விரிகின்ற அந்த பனியை போல அவர் இருக்கிறார் என்பதனுடைய அடையாளமாக நாம் பார்க்கிறோம். ஆக பிரியமானவர்களே, கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசர் முதலிலே கடவுளோடு இருக்க வேண்டும். இரண்டாவது, மக்களை ஆட்சி செலுத்த வேண்டும் என்று சொன்னால் அவரது கையிலே செங்கோலை நாம் பார்க்கின்றோம். மூன்றாவதாக, அவர் எப்படிப்பட்ட குணநலன்களோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் தூய்மை நிறைந்தவராக இருக்க வேண்டும். இரண்டாவது, இளமை துடிப்போடு இருக்க வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். நான்காம் வசனம் கூறுகிறது, இவர் ஒரு குருவானவராக இருக்கிறார் என்பதனுடைய அடையாளமாக பார்க்கிறோம். மெல்கிசதேக்கின் முறைமைப்படி என்ற வார்த்தையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. மெல்கிசதேக் என்பவர் யார்? அவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா? தொடக்க நூல் 14ஆம் அதிகாரம் இறை வசனங்கள் 18 முதல் 20 வரை உள்ள பகுதி அழகாக எடுத்துக் கூறுகிறது. சாலேம் என்ற ஊரிலிருந்து மெல்கிசதேக் என்ற குருவானவர் எல்லாரையும் ஆசீர்வதித்திருக்கின்றார் என்று பார்க்கின்றோம். ஆக பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து குருவாக இருக்கிறார். அவர் குருவாக இருப்பதற்கு காரணம் என்ன? பலிகளை செலுத்த வேண்டும் என்பதுதான் தலையாய கடமையாக இருக்கிறது. அடுத்த 5, 6, 7 வசனங்கள் சொல்லி தருகிற பாடம் என்ன தெரியுமா? இதோ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நடுவராக இருந்து மக்களை தீர்ப்பிடுவார். நேர்மையாக வாழ்ந்தவர்களுக்கு வாழ்வை கொடுப்பார், தீமை செய்பவர்களை அவர் தண்டிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே தான் இந்த திருப்பாடலுடைய மறுபதிவை தெரிந்து கொள்ள வேண்டுமா? மத்தேயு நற்செய்தி 25ஆம் அதிகாரத்திலே பார்க்கலாம். செம்மறி ஆடுகளை வலப்பக்கத்திலும் வெள் ஆடுகளை இடப்பக்கத்திலும் அவர் வைக்கின்றார். நல்லது செய்தவர்கள், நேர்மையானவர்கள் வலது பக்கத்தில் இருக்கிறார்கள். தீமை செய்தவர்கள், பாவம் செய்தவர்கள் அனைத்தையும் இடது பக்கமாக வைக்கின்றார். அவ்வாறாக இவர் நீதி வழங்குகின்ற அரசராக இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக பிரியமானவர்களே, இதோ இந்த திருப்பாடல் 110 நமக்கு தெளிவாக எடுத்துக் கூறுகிறது. கடவுள் தன்னுடைய மக்களை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி தேர்ந்து கொண்ட அரசர் யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடவுளோடு இணைந்திருந்தார் என்பதற்கு இரவு முழுவதும் ஜெபத்தில் ஈடுபட்டார் என்பது உடைய அடையாளத்தை நாம் பார்க்கின்றோம். இரண்டாவதாக மக்களை ஆட்சி செய்தவர் என்பதற்குடைய அடையாளமாக யோவான் நற்செய்தி 10ஆம் அதிகாரத்திலே நானே நல்ல ஆயன் என்று சொல்லி இதோ அந்த செங்கோலின் வழியாக நாம் அறிந்து கொள்ளலாம். மூன்றாவதாக இயேசுவே குருவானவர் என்று சொல்லி தன்னையே அவர் பலியாக கொடுத்தார். எனவே தான் திருப்பலியிலே பாஸ்கா காலத்தின் தொடக்க உரை 5 வாசிக்கிறோம். அவரே குருவாகவும் அவரே செம்மறியாகவும் அவரே பலிபீடமாகவும் இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசர் என்று சொன்னால் கடவுளோடு இணைந்தார், கடவுளுக்காக தன் வாழ்வை முழுமையாக கையளித்தார். எனவே நாமும் கடவுளிடமிருந்து பாராட்டு பெற வேண்டும் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து கடவுள் விரும்புவது என்ன? நாம் ஒவ்வொருவரும் நேர்மையானவர்களாக வாழ அழைக்கப்படுகிறோம். அதற்காக அருளை கேட்டு நாம் மன்றாடுவோம். மன்றாடுவோமாக. எங்களோடு எந்நாளும் வாசம் செய்து கொண்டிருக்கின்ற நல்ல தகப்பனே இறைவா, இந்த நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் உம் மக்களை எப்படி வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி அருமையான ஒரு அரசரை தேர்ந்தெடுத்திருக்கின்றீர். அந்த அரசர் உம்மோடு இணைந்திருந்தார், உமக்காக எல்லாவற்றையும் செய்தார், தூய்மையாக வாழ்ந்தார், இளமை துடிப்போடு எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டார். அதே போல ஆண்டவரே, நாங்களும் உம்மை போல எந்நாளும் வாழ எங்களை ஆசீர்வதிப்பீராக. தூய்மை நிறைந்த மனிதராக வாழ்ந்து உமக்கேற்ற சிறந்த மனிதர்களாக வாழ எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த மன்றாட்டெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமேன்.